இவன் அழுதுருவான் என்பதற்காக பக்கத்தில் ஒரு டிராக்டரில் போன கரும்பை உடைச்சி முத்துக்குமாறு கொடுக்குறாரு அவன் சொல்கிறேன் அன்றைக்கி தானே முதலும் கடைசியமாக நான் கரும்பு சாப்பிட்டது நான் கரும்பை என் வாழ்க்கையில் நான் சாப்பிட்டதே இல்லை கரும்பு சாப்பிடும் போதெல்லாம் எங்கள் அம்மா டெட் பாடியில் படுத்துன்னு இந்த நினைவுகள் என்ன என்ன வந்து பொறுத்தவரை நான் கரும்பு சாப்பிட்டவே மாட்டேன் என் அம்மாவுடைய க மரணத்தின் கசப்பை நான் விழுங்க வேண்டும் என்பதற்காக எனக்கு கரும்பு கொடுத்தார்கள் அப்படின்னு அப்புறம் ஒரு ஒரு பெஸ்ட்டு ரைட்டர் ஒரு டெக்ஸ்ட் ஒரு உரைநடையிலையும் நீங்கள் வந்து முத்துக்குமார் எழுதின அணிலாடும் ஒன்றில் அந்த மாதிரியான டெக்ஸ்டுகளை படித்தால் ஒரு மிகப்பெரிய ப்ரோஸ் ரைட்டருக்கு நிகரான எழுத்துக்களும் முத்துக்குமார் இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் திரைப்பட டைரக்டர்ஸ் அண்ட் சங்க தலைவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ டைம் அண்ட் இந்த வாய்ப்பை எங்களுக்கு இந்த வாய்ப்பை எங்களுக்கு தகுந்ததுக்கு ரொம்ப நன்றி மொதல் விஜய் சார் வந்து எங்களை வந்து அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறச்ச இது ஒரு பிரம்மாண்டமாக பண்ணணுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம் இந்த இவரை பற்றி இந்த மாதிரி ஒரு விழா பண்ணணுன்னு சொன்னேன் இதில் மொத்தம் ஒம்பது மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து இவருக்காக அந்த ஒரு நல்ல மனிதருக்காக நாங்கள் வந்து பாடுறோன்னு பெர்ஃபார்மென்ஸ் பண்ணுறோமே சொன்னதுக்காக அந்த ஒம்போது மியூசிக் டைரக்டர் வி தேங்க் தம் இதை இன்னும் பெருசாக இதான் மொதல் மாதிரி இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் ஒம்போது மியூசிக் டைரக்டர் சேர்ந்து பண்ணுற ஒரு கான்செர்ட் அவருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக பண்ணுறோம் இந்த இதுக்கு உங்களோட முழு சப்போர்ட்டும் வேணும் அண்ட் இதை எங்களுக்கு இவ்வளோ தூரம் பண்ணி தந்ததுக்கு தேங்க்யூலனுடைய ஒரு புகழ்பெற்ற வரி உண்டு இருப்பதற்காகத்தான் வருகிறோம் ஆனால் இல்லாமல் போகிறோம் என்று வாழ்வை என்றைக்கு திரும்பி பார்த்தாலும் இந்த இரண்டு வரிகள் நம்முடைய மூளையை பிராண்டி கொண்டே இருப்பதை நான் பல இரவுகளில் உணர்ந்திருக்கிறேன் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு நம்மை விட்டு முத்துக்குமார் பிரிந்து போனாலும் கூட இன்றைக்கு இவ்வளவு பேருடைய நினைவுகளில் ஒரு மனிதன் இருப்பது என்பது மட்டும்தான் வரலாறு என்று நான் நினைக்கிறேன் ஏனென்றால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்து போனவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னால் இறந்து போனவர்களை கூட மனிதர்கள் நினைவில் வைத்துக் கொள்வதில்லை ஒரு குடும்பம் மட்டும் அவர்களை நினைவில் வைத்துக் கொண்டிருக்கும் அல்லது அவர்களுக்காக திதி கொடுப்பார்கள் அல்லது ஆண்டு விழாவை கொண்டாடுவார்கள் ஆனால் முத்துக்குமார் என்கிற ஒரு கவிஞனுடைய நினைவுகளை பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் விஜய் மாதிரியான இயக்குநர்கள் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் பல இளம் தலைமுறையினர் நினைவில் வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன் என்னுடைய நண்பன் ராம் சொன்னது மாதிரி முத்துக்குமார் மிக மிக எளிமையான ஒரு கவிஞனாக எப்போ யார் கூப்பிட்டா கைப்பிடிச்சு கூட்டின்னு போயிடலாம் முத்துக்குமார் கடைசி வரையிலும் காட்டி கடைசி வரையிலும் அவனுக்கு ஒரு பெரிய போராட்டம் இருந்து கொண்டே ஒருவேளை ஒரு கவிஞனாகவும் இருக்கிற லிங்கசாமி மாதிரியான தெரியும் தான் வந்து கவிஞனா அல்லது மிகச்சிறந்த பாடலாசிரியனா என்கிற ஒரு போராட்டம் முத்துக்குமாருக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது இருந்தது இந்த லாஸ்ட் மூமெண்ட் வரணும் அது ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது ஏன்னா முத்துக்குமாருக்கு கவிதைகளை விடவும் மிக பிரமாதமாக பாடல் எழுத வந்த ஒரு தருணத்தில் அப்படி என்றால் நான் எழுதின கவிதைகள் என்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்தது அப்படி ரெண்டு குதிரைகளிலும் ஒரே நேரத்தில் பயணம் செய்தோம் அப்புறம் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்று நான் கருதுவது எனக்கு தெரிந்து தமிழ் திரைப்பட உலகில் அல்லது தமிழ் பாடலாசிரியர்களில் முத்துக்குமார் அளவுக்கு தொடர்ச்சியாக வாசித்து கொண்டிருந்த ஒரு ம ஒரு தீவிரமான வாசிப்பாளனை நான் பார்த்ததே இல்லை நீங்கள் எவ்வளோ பெரிய புத்தகத்தை முத்துக்குமாரிடம் கொடுத்தாலும் ரெண்டு நாளைக்குள்ளாக அந்த புத்தகத்தை முழுக்க வாசித்து முடிப்பார் அதுதான் முத்துக்குமாருடைய கரண்ட்டு படைப்பூக்கத்திற்கு மிக காரணமாக இருந்தது வார்த்தைகள் வந்து அவன் காத்து அவன் வந்து எதுக்காகவும் இயங்கி நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது ஏன்னா சங்க இலக்கியத்திலிருந்து நவீனமாக எழுதுகிற ஒரு கவிஞன் வரையிலும் முத்துக்குமார் தொடர் வாசிப்பில் இருந்தது தான் அப்புறம் ஒருபோதும் முத்துக்குமார் நான் இவ்வளோ புத்தகங்களை வாசிக்கிறேன் நான் வந்து க கரண்டாக மாடல் லிட்ரேச்சரில் எனக்கு இவ்வளோ பேர் தெரியும் என்று ஒரு நாளும் வெளியிலோ ஒரு பொது நிகழ்ச்சியிலோ சொல்லிக்கொண்டதே இல்லை தொடர்ச்சியாக வாசித்து கொண்டே இருப்பேன் நான் முத்துக்குமாரை இறந்த பிறகு ஒரு ஒரு வீடியோ போட்டேன் இந்த வீட்டில் எப்படி அந்த வீடியோவில் நான் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன் என்னன்னா முத்துக்குமாருக்கு ஒன்றரை வயது இருக்கும்போது அவன் தன்னுடைய அம்மாவை இழக்கிறான் அந்த நிகழ்ச்சியை எங்கள் வீட்டில் என் பெட்ரூமில் உட்காந்து என் மடி மேலே படுத்துக்கணும் முத்துக்குமார் சொன்னேன் அந்த நே அந்த நிகழ்வை என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது என்ன அண்ணன் நான் ஒன்றரை வயசில் எங்கேயோ சுற்றி வந்தேன்னா ஒன்றரை வயசோ ஒன்று நாலு வயசு இல்லை சார் ஏழு வயசு ஸ்கூலில் போய் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியல வந்து அப்படியே கூட்டிகிட்டு வராங்க வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன பந்தல் போட்டுருக்கிறார்கள் அம்மா வந்து ஒரு பெஞ்சில் அம்மாவுடைய பாடி பிறகு இவன் சின்ன பையன் தெரியாது இவன் அழுதுருவான் என்பதற்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு டாக்டரில் போன கரும்பை உடைச்சி முத்துக்குமார்க்கு கொடுக்குறாங்க அவன் சொல்கிறான் அன்றைக்கி தான் நான் முதலும் கடைசியமாக நான் கரும்பு சாப்பிட்டது ஆனால் கரும்பை என் வாழ்க்கையில் நான் சாப்பிட்டதே இல்லை கரும்பு சாப்பிடும் சாப்பிடும் போதெல்லாம் எங்கள் அம்மா டெட்பாடியில் படுத்துன்னு இந்த நினைவுகள் என்ன என்னை வந்து பொறுத்தவங்கன்னா நான் கரும்பு சாப்பிட்டவே மாட்டேன் அம்மாவுடைய கா மரணத்தின் கசப்பை நான் விழுங்க வேண்டும் என்பதற்காக எனக்கு கரும்பு கொடுத்தார்கள் அப்படின்னு அப்புறம் ஒரு ஒரு பெஸ்ட்டு ரைட்டர் ஒரு டெக்ஸ்ட் ஒரு உரைநடையிலையும் நீங்கள் வந்து முத்துமா எழுதின அணிலாடும் ஒன்றில் அந்த மாதிரியான டெக்ஸ்டுகளை படித்தால் ஒரு மிகப்பெரிய ப்ரோஸ் ரைட்டருக்கு நிகரான எழுத்துக்களும் ஒத்துக்குமாறு இருந்தது இப்படி பல பேரை தமிழ் சமூகம் தவற விட்டுவிடும் ஆனால் இந்த நண்பர்கள் குறிப்பாக விஜய்மாரி தஞ்சனே சார் மாதிரியான நண்பர்கள் பதினோரு வருடங்கள் ஆன பிறகும் கூட அந்த நினைவுகளை அப்படியே சிந்திவிடாமல் அதை தமிழ் சமூகத்துக்கு கொண்டு போய் ஏதோ ஒரு வகையில் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஒரு வகையில் முத்துக்குமார் குடும்பம் வந்து எனக்கு இன்றைக்கி வரையிலும் அந்த குடும்பத்தோடு இந்த மேடையில் பேசுகிற இந்த நிமிஷம் வரையிலும் முத்துக்குமாரோடைய மனைவியோடு அந்த குழந்தைகளோடு எனக்கு இன்னமும் தொடர்பு இருக்கிறது நான் எப்போயும் அவங்களோட பேசணுங்க அவனை மாதிரி அவனுடைய பையனை நேசித்த ஒரு மனுஷன் நான் பார்த்ததே எல்லாம் நான் சொல்லியிருக்கேன் பலதான் இவ்வளோ பிரியமாக இருக்காதரா இவ்வளோ வச்சுருக்காரு ஆனால் அவனுக்கு என்னென்ன தெரியும் தெரியும்னா ஏன்னா எங்கள் வீட்டுக்கெலாம் அவன் பையன் வந்தாங்கன்னா சின்ன வயசில் செல்ஃபோன் எடுத்து சாம்பாரில் போட்டுருவாங்க கொதிக்கிற சாம்பாரில் நாங்களாம் துடிச்சிருவோம் அவன் முத்துக்குமார் சொல்கிறான் என்ன பிள்ளைன்னா அப்படி தானாக இருக்கும் பிள்ளைன்னா சாம்பாரெல்லாம் போடுவோம் அப்படின்னா வேறு செல்ஃபோன் வாங்கிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை மீது அவ்வளோ பிரியத்தை கொட்டி வைத்திருந்தான் அந்த குழந்தைகள்லாம் அப்பா இல்லாமலேயே வளர்ந்த ஒரு சூழல் இருக்குது கரும்பு சாப்பிடாமல் முத்துக்குமார் வாழ்ந்துருக்கிறார் ராம் வந்து எனக்கு அஜயன் பாலாவை அப்படி நிறைய பேரை முத்துக்குமார் தான் அறிமுகப்படுத்தி ராமை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது முத்துக்குமார் தான் முதல் முதல் ரா ஆனால் ராம்சுபு அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வருவாங்க பைக்கில் அவனே சக்தி பானெல்லாம் எடுத்துன்னு வருவான் அவங்களே சமைச்சு சாப்பிடுவாங்க நீங்கள் தங்கிறது கூட இடம் வேணாம் நீங்கள் அவங்கள பார்த்துங்கண்ணா என்று முதல் முதல் திருவண்ணாமலைக்கு ராமை அனுப்பி வைத்தவன் நிறைய பேரை சினிமாவிலையும் சினிமாவுக்கு வெளியிலேயும் இலக்கியத்திலேயும் தொடர்ந்து ஒரு தொடர்பு பாலமாக முத்துக்குமார் என்கிற அந்த எளிய கவிஞன் இருந்திருக்கிறான் அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஐம்பதாவது ஆண்டு விழாவை தமிழ் திரை உட்பட உலகமே சேர்ந்தும் தமிழ் இலக்கிய உலகமே சேர்ந்தும் கொண்டாடப் போகிறோம் என்ன கேட்க விட்டதுக்கு நம்மோட அன்னைக்கு முத்துக்குமார் இருக்க மாட்டான் என்பதுதான் தாங்க முடியாத துயரமாக இருக்கிறது